Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு லாஸ்ட் vlog-ஓட கண்டினியூவேஷன் தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இந்த vlog post பண்ண. நான் வந்து நடுவில் இந்தியா ட்ரிப் வந்து சடனாக கிளம்பி போக வேண்டியதாயிடுச்சு. அங்கே போய் போடலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் இருந்தேன். பட் அங்கே எல்லாரும் சிக்கா படுத்துட்டோம். ஸோ அதனால வந்து அந்த ட்ரிப்பில் என்னால் ரொம்பலாம் எதுவும் பண்ண முடியல. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த ஹோட்டல்லேருந்து அடுத்த நாள் மார்னிங் வந்து ஆயிடுச்சு. மார்னிங் வந்து எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே கிளம்பிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். செவன் ஓ கிளாக்லேருந்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னாங்க, சாட்டர்டே அப்படிங்கிறதுனால. ஸோ அங்கே மேலே மேலே தான் வந்து எங்களுக்கு ரூம் இருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். ஸோ வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மரத்துலேருந்து நம்ம ஆலமரத்துலலாம் நம்ம ஊரில் தொங்கும் இல்லைங்களா, அதே மாதிரி ஏதோ தொங்கின உடனே பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகி அதை தான் வந்து பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னு அப்புறம் தேடி பார்த்தா அது வந்து ஸ்பானிஷ் மாஸ். அது இந்த சவானா ஏரியாவில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து அது ரொம்ப காமனான இது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பினோம். பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து முதல்லயே சொன்ன மாதிரி கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது. அந்த ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் அது எவ்வளோ சீக்கிரம் அது முடியுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம எங்கேயாவது வெளியில போகிறதுனா போகலாம், அந்த மாதிரி தான் வந்து பிளான் போட்டிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு சீக்கிரமே எழுந்துட்டோம். எழுந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா அங்கே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் தான் இந்த இடத்துல. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்மளோட என்டையர் டேவை வந்து எப்படி வேணுமோ இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வந்து முடிவு எடுத்துட்டோம். ஸோ லஞ்ச் வந்து எனக்கு வந்து கவலை இல்லை. நான் வந்து ஊர்லேருந்து வரும்போதே நான் முதல்லயே சொன்ன மாதிரி கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் வந்து இங்கே குக் பண்ணுற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டேன் ரைஸ் குக்கரோட. ப்ளஸ் இந்த கிட்ஸோட வந்துட்டு ஐட்டம்ஸ், எம்டிஆரோட வந்து சென்னா மசாலா, கிட்ஸோட இதில் வந்து நிறைய பாலக் பன்னீர் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து நான் கொண்டு வந்திருந்தேன். ப்ளஸ் கிட்ஸோட வெஜிடபிள் பிரியாணி, வெஜ் புலாவ் அந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே சேல்ல இருந்தது பக்கத்தில் இந்தியன் ஸ்டோரில். ஸோ அதனால அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மைக்ரோவேவ்ல வந்து அது வேணா ஹீட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிளான் வச்சிருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம், அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பர்சனல் ஜாப்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சாயங்காலம் டைம் இருந்ததுன்னா அந்த ஏரியாவை சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியாவில் வந்து வந்துட்டோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் வந்து இவங்க வந்துட்டு இருந்தோம். ஸோ ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஒரு கொஞ்சம் தள்ளி தான் இருந்தது பிரேக்ஃபாஸ்ட் ரூமு. ஸோ இறங்கி வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஏரியாவில் வந்து அந்த மெயின் ஆஃபீஸ் இருக்கும் இல்லைங்களா, மெயின் எங்கே வந்து நம்ம செக்இன் பண்ணுவோமோ அது பக்கத்தில் வந்து தனியாக வந்து ஒரு ரூம் மாதிரி வச்சு அங்கே தான் வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வேளை யாருமே இல்லை. பட் நாங்கள் போய் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குலாமே செம்ம க்ரௌட் வந்துருச்சு. ஸோ கரெக்டான டயத்துக்கு உள்ளே வந்த மாதிரி இருந்தது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து ஸ்கிராம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் பிஸ்கெட்ஸும், பிஸ்கெட்ஸ் இந்த அமெரிக்கன் பிஸ்கெட்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மேலே விடுறதுக்கு அந்த பிஸ்கெட்டோட கிரேவி வந்து வச்சுருந்தாங்க. அது தவிர வந்து சாசேஜஸ் நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். பட் நாங்கள் அதெல்லாம் கன்சியூம் பண்ணாதனால அது பக்கமே போல.
பிஸ்கெட்ஸும் எங்களுக்கு பிஸ்கெட்ஸ் வந்து பட்டர் தடவி ஜாம் தடவி சாப்பிட்றதா ரொம்ப பிடிக்கும். அதனால அதை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலா ஃபிளேவர்ட் யோகர்ட் வந்து வச்சிருந்தாங்க. இது ரொம்ப சூப்பரா இருந்தது. அப்புறம் வந்து மூணு வெரைட்டி ஆஃப் சீரியல் இருந்தது. ரெய்சன் பான், ஃப்ராஸ்டட் ஃபிளேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஹனி பஞ்சஸ்ன்னு நினைக்கிறேன். அது அது பக்கத்துலேயே அதுக்கு தேவையான மில்க் இருந்தது. அப்புறம் இந்த வந்து குட்டி குட்டி டோனட்ஸும் சின்ன சின்ன சைஸ் மஃபின்ஸ்ல வந்து blueberry muffins and chocolate chip muffins இருந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா க்ரீம் சீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாமு, ஜெல்லி அது எல்லாமே இங்க வந்து வச்சிருந்தாங்க. பட்டர் எல்லாமே இருந்தது. ரெண்டு டோஸ்டர்ஸ், டோஸ்டர் பக்கத்துல வந்து ஹோல் வீட் பிரெட்டும் ரெகுலர் ஒயிட் பிரெட்டும் இருந்தது. அப்புறம் வந்து வாஃபிள்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். பட் அன்பார்ச்சுனேட்லி இல்லை. எங்களுக்கு வந்து பேன் கேக் மிக்ஸ் தான் இருந்தது. பேன் கேக் வந்து ரெடிமேடா அங்கே வந்து அந்த மிஷின் ஒன்று இருந்தது. அது பயங்கரமா அட்ராக்ட் ஆயிட்டோம். அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நான் கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறேன். அப்புறம் ஓட்ஸ் இருந்தது. அப்புறம் வந்து கிரிட்ஸ் இருந்தது. ஓட்ஸ்லாம் வேணும்னா வந்து அவங்க ஏற்கனவே ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம வேணும்னா என்ன வேணுமோ மில்க் மாதிரி ஏதாவது வேணும்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது பக்கத்துல வந்து apple juice, orange juice and cranberry juice with water இருந்தது. அது மட்டும் இல்லாம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காஃபி இருந்தது. டீ கேஃப் வெரைட்டியும் இருந்தது, ரெகுலர் காஃபியும் இருந்தது. அந்த மாதிரிலாம் இருந்தது. நமக்கு எப்படி வேணுமோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இங்கே இந்த மாதிரி தான் டேபிள்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பேன் கேக் மிஷின் வந்து பயங்கர அட்ராக்டிவாக இருந்தது. வாஃபிள்ஸ்க்கு தான் ரொம்ப ஆசைப்பட்டு போனோம். யூஸ்வலாக வந்து இந்த ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா வாஃபிள் மேக்கர் இருக்கும். நம்ம அழகாக வந்து வாஃபிள் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நமக்கு அந்த நாலு வாஃபிள் பெருசாக வந்தது அப்படின்னா அதில் வந்து நமக்கு அழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டாப்பிங்ஸ் போட்டு வெரைட்டியாக சாப்பிட்றதுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஸோ அது இல்லைங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆயிட்டான் பையன். பட் பேன் கேக் அந்த மிஷின்லேயே வந்து ரெடிமேடாக வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பேன் கேக் பண்ணிக்கலாம். So set of two pancakes வந்து நமக்கு கிடைக்கும் ஒரு தடவை அந்த இது ப்ரெஸ் பண்ணோம்னா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர் அழகாக டிஸ்பென்ஸ் ஆகிடுதா. டிஸ்பென்ஸ் ஆன உடனேவும் பேட்டரில் பேன் கேக் வந்து நீட்டாக அந்த எண்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிளேட் வச்சிடணும். வச்சிட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து குக்காகி நமக்கு வந்து பேன் கேக் வந்து கிடச்சிருது. ஸோ பேன் கேக்கோட வந்து சா சாப்பிட்றதுக்கு வந்து ரெகுலர் மேப்பிள் சிரப் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்ட் சிரப்பும் ஒன்று வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால வந்து நமக்கு எது வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் இருந்ததுனால ரொம்ப வசதியாக இருந்தது. நாங்கள் வந்து இந்த ஹோட்டலில் வந்து டூ நைட்ஸ் வந்து தங்கினோம். ஸோ ரெண்டு நாள் மார்னிங்குமே வந்து ஒரே பிரேக்ஃபாஸ்ட் தான் இருந்தது. ஸோ நீங்கள் பேரண்ட்ஸோடலாம் போறீங்க அப்படின்னா வந்து அவங்க இந்த மாதிரி பிரெட்டு அதெல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் டொமேட்டோ சட்னி அந்த மாதிரிலாம் ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். அமெரிக்கன் பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்து உங்களுக்கு முக்கால்வாசி இங்கே கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்டாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து வீட்லேருந்து நம்ம ஏதாவது சட்னிஸ் அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். நீங்கள் பேரண்ட்ஸோட இங்கே யூஎஸ்க்கு விசிட் பண்ணுற பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ஹோட்டல் ரூம்ஸ்க்கு கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற கான்டினென்டல் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இவ்வளோதான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓட்ஸு, காஃபி அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பிரெட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜாம் இருக்கும். பட் வயசானவங்க எத்தனை பேரால ஜாம் சாப்பிட முடியும்னு தெரியாது. ஸோ அதனால வந்து நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க.
ஸோ அடுத்து வந்து நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து அன்னைக்கு கொஞ்சம் ஒரு ஈவினிங் வந்து த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல குளிர் இருந்தது. அ நாங்க போன சமயத்துல சடனா வந்து குளிர் வந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பயங்கர சூடு தான் இருந்துட்டு இருந்தது. பட் நாங்க போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, செம்ம குளிர். நாங்களே எதிர்பார்க்கல. சரி சும்மா வந்து இந்த டைபி ஐலாண்ட்ன்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து இடம் இருக்கு. அங்க போலாம். ஆம் அ முடிஞ்சது அப்படின்னா, அங்க பீச்ல போய் கொஞ்சம் வந்து அப்படியே கால வச்சுட்டு வரலாம். நான் முதல்லயே போன விளாக்லயே சொல்லியிருந்தேன். பீச் வந்து போய் பல வருஷமாச்சு. ஸோ ரொம்ப டெஸ்பரேட்டா தான் இருந்தோம். நாங்க வந்து பீச்ச கண்ணாலயாவது பாத்துரணும். போய் தண்ணியில ஜஸ்ட் பேருக்காவது கால நனச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டெஸ்பரேட்டா வந்து இது பண்ணியிருந்தோம். ஸோ அதனால வந்து அந்த டைபி ஐலாண்டுக்கு போற வழியில தான் நாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியா நெறைய ஐலாண்ட்ஸ் இருந்தது. பிளஸ் அங்க எல்லாமே வந்து அ இங்க வந்து ஹரிகேன் ப்ரோன் ஜோன் அப்படிங்கிறதுனால வந்து பிளஸ் டுவர்ட்ஸ் கோஸ்டல் ஏரியா இல்லைங்களா? அதனால இங்க எல்லாமே சிங்கிள் ஸ்டோரிட் ஹோம்ஸ் தான் நெறைய இருந்தது. ஒரு சில இடத்துல பீச் ஹோம்ஸ் பார்த்தீங்கன்னா, கீழ மேலலாம் கட்டியிருந்தாங்க. பட் அங்க வாசல் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஹரிகேன்லாம் வந்தது அப்படின்னா, நீங்க என்னென்னலாம் புரொடெக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க வந்து அங்க நெறைய இடங்கள்ல வந்து எழுதி எழுதி போட்டிருந்தாங்க. அம் இது வந்து அ இந்த ஊர்லயே வந்து பசங்க வந்து ஒரு மாரி மிடில் ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களால இந்த ஏரியாவுக்கு வந்தாங்க அப்படின்னா, நெறைய அவங்க படிக்கிற அந்த ஹிஸ்டரி அ ரிலேட்டட் ஐ இது வந்து இங்க வந்து நெறைய வந்து அவங்க வந்து கத்துப்பாங்க. நெறைய சிவில் வார் ரிலேட்டட் அமெரிக்கன் அந்த சிவில் வார் ரிலேட்டட் அ ஈவென்ட்ஸ் எல்லாமே இங்க நெறைய விஷயங்கள் நடந்ததுனால, இங்க வந்து அதுக்கு அந்த சமயத்துல கட்டின ஃபோர்ட்டா இருக்கட்டும், அந்த சமயத்துல கட்டின வந்து லைட் ஹவுஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து அவங்களால இங்க வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும் இந்த ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா. ஆ நமக்கு வந்து இது வந்து ஒரு டிஃபரண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஏன்னா டுவர்ட்ஸ் the cost வந்து எப்படி வந்து இது ஒரு டிஃபரண்டான ஸ்வ ஸ்வாம்ப்ஸ் நெறைய இருந்தது. அது வந்து நீங்க வந்து ம இந்த அ இந்த சவுத் சதர்ன் மோஸ்ட் டிப்பு கிட்ட வரும்போது தான் உங்களால வந்து அது வந்து பார்க்க முடியும். ஃப்ளாரிடா அண்ட் இது வந்து ஜார்ஜியாக்குள்ள தான் இந்த நாங்க போயிருந்த ஏரியா. நாங்க வந்து ஸ்டேட் பார்டர் விட்டு கிராஸே பண்ணல. பட் இருந்தாலுமே அந்த அ அந்த ஏரியால வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு க்ளோசர் டூ ஃப்ளாரிடா இல்லைங்களா? அதனால அம் இந்த இடத்துல வந்து நெறைய அந்த ஸ்வாம்ப்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா, டைபி ஐலாண்டோட இன்ஃபர்மேஷன் சென்டர். அடுத்து முடிச்சுட்டு அந்த இன்ஃபர்மேஷன் சென்டர்ல உங்களுக்கு வேணும்னா நீங்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே வாங்கிக்கிறதா வாங்கிக்கலாம். விசிட்டர் சென்டர் இருந்தது. பட் அது வந்து நாங்க போன நேரத்துல வந்து ஆல்மோஸ்ட் ஆ எல்லாமே ஷட் டவுன் பண்ற நேரம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ ஜஸ்ட் சும்மா அப்படியே சுத்தி பார்க்கலாம். அங்க வந்து ஒரு லைட் ஹவுஸ் இருந்தது. நாங்க ஒரிஜினல் பிளான் படி வந்து லைட் ஹவுஸ்லாம் சுத்தி பார்க்கலாம். பிளஸ் டைம் இருந்தது அப்படின்னா வந்து அங்க க்ரூஸ் மாதிரி இருந்தது. க்ரூஸ்னா எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஆ இந்த டின்னர் க்ரூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற அந்த இதுல வந்து அ கூட்டிட்டு போறதுக்குலாம் நெறைய இடம் இருந்தது. ஸோ அந்த மாரி நாங்க போலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் எங்களுக்கு எங்களோட பர்சனல் ஜாபே ரொம்ப நாள் இழுத்துருச்சு. ஸோ அதனால வந்து சாயங்காலத்துக்கு மேல ஜஸ்ட் சும்மா வந்து வந்ததுக்கு சுத்தி பார்த்துட்டு போலாம். வேணும்னா நெக்ஸ்ட் சண்டே அன்னைக்கு வந்து அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நாங்க இத அஸ் சச் பார்த்தீங்கன்னா, ஈஸ்டர் வீக்கெண்ட் சேர தாங்க போயிருந்தோம். ஸோ அதனால நெக்ஸ்ட் டே வந்து ஈஸ்டர். ஸோ எங்களுக்கு அடுத்த நாள் வந்து எதெல்லாம் ஓப்பன் ஆயிருக்கும், என்ன அப்படின்னு எங்களுக்கு சரியா வந்து தெரியல. ஸோ இருந்தாலும் ஆம் அ ஒரு ஒரு இதுக்கு வந்து சேஞ்சுக்கு வந்து நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து போயிட்டுருந்தோம். இன்னைக்கு அதனால வந்து அ ஐ லைட் ஹவுஸ் வந்து ஓப்பனா இருக்குமான்னு தெரியல. பட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நாங்க வந்து போனோம்.
பட் நாங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போகிற நேரத்தில் ஆல்மோஸ்ட் லைட் ஹவுஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம், நம்ம டைபி ஐலாண்டுக்குள்ள மெயின் சவானாலேருந்து நம்ம Tybee Island towards Tybee Island போகும்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய பீச் ஸ்பாட்ஸ் வந்து அங்கேயே இருக்கும். மிட் பீச் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பீச்சஸ் இருக்கு. அங்கெல்லாமும் வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் போனீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நாங்கள் ஒரு பிரிட்ஜ், இது ஒரு குட்டி ஐலாண்ட். இந்த குட்டி ஐலாண்ட்ல வந்து நிறைய போட்ஸ் எல்லாம் அழகழகா இருக்கு. நிறைய பேரோட வீட்டுக்கு பின்னாலேயே வந்து அந்த போட்டிங் டாக்ஸ் எல்லாமே கட்டி அந்த மாதிரி எல்லாமே வீடு வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி ஏரியாவுக்கு போனாதான் உங்களால பார்க்க முடியும். ஆஹ் நல்லா இருந்தது. ஒரு ஒரு வீடு அந்த வீட்டுக்கு பின்னாடியே அழகழகா போட்டிங் டாக்ஸ் இருக்கும். ஒரு சைட்ல பாருங்க, உங்களுக்கு வந்து ஓஷன் நல்லா தெரியுது. அண்ட் இங்க வந்து ஃபோர்ட் புலாஸ்கி நேஷனல் மான்யூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ட் ஒன்று இருந்தது. ஸோ அதுவுமே வந்து நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஈவினிங்க்கு மேலே அது போகிறது வந்து வேஸ்ட்டு. அதுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய நாழி அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆன் the வே தான் நீங்கள் டைபி ஐலாண்ட் ஏரியாவுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இது ஒன்று ஒன்றுமே அழகாக கவர் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது லைட் ஹவுஸ் வந்து போகலாம், ஓப்பனாக இருந்ததுன்னா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன பீச் ஏரியா லெஃப்ட் சைடில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்க்கிங் ஏரியா மாதிரி இருக்கு. அந்த பார்க்கிங் ஏரியால போனீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு மிட் பீச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சின்ன சின்ன பசங்களை கூட்டிட்டு போகும்போது ரொம்ப நிறைய உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி செக்லூடடா ஒரு இடம் வேணும் அப்படின்னா நீங்க அங்க போகலாம். பட் அங்க ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க விடுறது இல்ல. அடுத்து இது அடுத்த ஐலாண்டுங்க. அது பக்கத்துலயே ஒரு குட்டி ஐலாண்ட். ஸோ இது மாதிரி தான் நீங்க திருப்பி திருப்பி நிறைய இந்த மாதிரி தான் பிரிட்ஜஸ் பார்த்துட்டே இருப்பீங்க. பிரிட்ஜ் பிரிட்ஜா வச்சு உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும். அதுதான் வந்து மேக்ஸிமம் நீங்க வந்து பார்ப்பீங்க. நிறைய வந்து வெரைட்டிஸ் ஆஃப் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த டைபி ஐலாண்டோட இன்ஃபர்மேஷன் சென்டர் வாசல்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். விசிட்டர் சென்டர் வாசல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தோம். பட் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ அதனால அந்த சென்டருக்கே போகல. ஸோ ஆப்போசிட் சைடில் பாருங்களேன், கொஞ்சம் டைபி ஐலாண்ட் சைடில் சுற்றலாம். அந்த லைட் ஹவுஸ் பின்னாடி எப்படி ஜஸ்ட் இதுக்கு வரலான்னும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வார் ரிலேட்டடாக சின்ன சின்னதாக வந்து ஃபோர்ட் அதெல்லாம் வந்து கட்டியிருந்தாங்க. இது வந்து அந்த டைபி ஐலாண்டோட போலீஸ் டிபார்ட்மெண்ட் இது. ஸோ இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கிங் வந்து எப்படின்னா நீங்க பே பண்ணி பார்க் பண்றதுக்கு நிறைய இடம் இருக்கு. நீங்க வந்து சும்மா வந்து நம்ம சைட்ல அப்படியே போட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் போட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ வந்து இன்னும் ஃபுல் சீசன் ஆரம்பிக்கல, சீசன் ஆரம்பிச்சிட்டுச்சு அப்படின்னா நீங்க அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா டோ பண்ணி எடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இங்க பாருங்க, வீடெல்லாம் வந்து வெரைட்டி, அவ்வளோ கோஸ்டல் ஹோம்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. டால்ஃபின்ஸ் வந்து அங்க நிறைய அந்த ஓஷன்ல தெரியுதுங்க. நீங்க நார்மலா உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தாலே you will be able to spot a lot of dolphins. Dolphin cruise எல்லாமுமே நிறைய இருக்கு, வேணும்னா நம்ம போகலாம். ஸோ அது மாதிரி வந்து அதனால அந்த ஏரியாவுக்கு எது எதெல்லாம் ஸ்பெஷலோ இதெல்லாம் நிறைய இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பீச் ஹவுசஸ் தான். இதுல நிறைய ஹவுசஸ் அது எல்லாமே அவங்க வந்து ரெண்டலுக்கு வந்து நீங்க எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஆன்லைன்ல தேடி பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி பீச் ஹவுசஸும் கூட நம்ம வந்து ரெண்ட் எடுத்துக்கலாம். ஒரு சில ஹவுசஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழகா வந்து நம்ம இறங்கி அங்கேருந்து அந்த வீட்டெல்லாம் நம்ம ரெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அங்க ஸ்டே பண்ணிட்டு நம்ம குக் பண்ணி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுட்டு அப்படியே நேரா பீச்சுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி வந்துடலாம். ஸோ நீங்க வந்து வண்டி எடுத்துட்டு பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்து தேடி அலையணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவசியமே கிடையாது. நாங்க வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த எல்லாமே குட்டி குட்டி லேன்ஸ் மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வீடெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகழகா இருக்கும். அதெல்லாம் நீங்க சுத்தி பாருங்க, அதெல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வெளியில இருந்து பாக்குறதுக்கே டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நாங்க அப்படி சுத்திட்டு இருந்தோம். சுத்திட்டு டைபி ஐலாண்டோட அந்த லைட் ஹவுஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த லைட் ஹவுஸ் வாசல்ல போயிட்டு எங்களுக்கு வந்து பார்க்கிங் பே பார்க்கிங் வந்து கிடைச்சிது. ஸோ அந்த இடத்துல நாங்க போயிட்டு வந்து பார்க்கிங் வந்து போட்டுட்டோம். எங்களுக்கு பார்க்கிங் போட்டதுல எப்படி அப்படின்னா hour to hour eight o'clock அப்புறம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாவே ஃப்ரீ அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து பார்க்கிங் போட்டுட்டு அங்க ஆப்போசிட்ல பைக் பண்ணிட்டு வராங்க பாருங்க. நீங்க வந்து பைக்ஸ் வந்து உங்க க வண்டியில எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அழகா வந்து அந்த என்டையர் ஐலாண்ட்ல வந்து நீங்க அழகா பைக் பண்ணிட்டே போகலாம் ஃபேமிலியோட. ஐலாண்டை சுத்தி பாக்குறதுக்கு வண்டியை தான் வந்து எடுத்துட்டு சுத்தணும்னு அவசியம் இல்லை. இல்ல இந்த மாதிரி காண்டோஸ் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னீங்களா அந்த காண்டோஸ்ல வந்து நீங்க அழகா எல்லாத்தையும் பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து பைக் எடுத்துட்டு நீங்க நல்லா சூ ஃபுல்லாவே வந்து சுத்தி பார்க்கலாம். பைக் ரெண்டல்ஸுமே நிறைய இருக்குங்க. பைக் ரெண்டல்ஸ் இருந்தது. பீச் டாய்ஸ் வந்து நீங்க எடுத்துட்டு வரல அப்படின்னா அதோ இது பாருங்க, இது வந்து ரெண்டல் அகாமடேஷன் தான் இது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நான் இங்க இந்த ஏரியால தாங்க நாங்க வந்து பார்க் பண்ணோம். இங்க நிறைய பார்க்கிங் ஏரியாஸ் இருந்தது. பட் பீக் டயத்துல வந்தது அப்படின்னா கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். ஸோ நீங்க காலங்காத்தால வந்து இங்க வந்துட்டீங்க அப்படின்னா ஃபுல் டே இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சுத்தி பாருங்களேன், அந்த வார் ரிலேட்டட் அந்த ஃபோர்ட் தான் நிறைய இருக்கும். நீங்க வந்து இந்த கார்ஸ்லாம் பார்க் பண்றதுக்கு பின்னாடி பார்த்தாலே அதெல்லாம் தான் இருக்கும். ப்ளஸ் அதை பத்தின அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே ஃபுல்லா அழகா வந்து அங்கங்க எழுதியிருக்காங்க. நீங்க படி படிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிரும். ஆம், அது மாதிரி வந்து நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து எதுவுமே இது முதல்லயே நம்ம ரிசர்ச் பண்ணி போனோங்கிறது பா போகாம, ஏன்னா நாங்க எங்களுக்கு ரிசர்ச் பண்ணி எது எங்க இருக்குன்னுலாம் நாங்க எதுவுமே பார்க்கல. பார்க்காம சரி ஓகே ஒரு வீக்கெண்ட் ஒரு சேஞ்சுக்கு போனோம், போனதே கிடையாது, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல தான் போனோம். ஸோ நீங்க அந்த மாதிரி போனீங்கன்னா கூட போறோம். ஸோ அரௌண்ட் ஃபைவ் ஓ கிளாக் நான் வந்தேன். கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக்கோட வந்து லைட் ஹவுஸ் க்ளோஸ்ட் அப்படின்ட்டாங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட் சைட்ல தான் லைட் ஹவுஸ் இருக்கு, நான் காட்டுறேன். ஸோ நான் முதல்லயே சொன்ன மாதிரி பார்க்கிங் வந்து இங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து பே பே பார்க்கிங், அதாவது வந்து ஒரு இடத்துல காரை பார்க் பண்ணிட்டு அதுக்குன்னு பே பூத்ஸ் இருக்கு. அங்க போய் நீங்க வந்து பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காரை வந்து நீங்க பார்க் பண்ண முடியும். ஆஹ் இவ்வளோ ஹவர்ஸ்க்கு பே இது பண்ணலாம். அந்த ஒரு ஒரு பார்க்கிங் ஸ்பாட்டுக்குமே பாத்தீங்கன்னா நம்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அந்த பர்டிகுலர் நம்பரை என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பே பண்ணிட்டு தான் பார்க் பண்ணணும். நிறைய அம் செக்யூரிட்டி பீப்பிள் வந்து செக் பண்ணிட்டே இருக்காங்க. இது வந்து ஆஃப் சீசன்னா இன்னும் சீசன் ஆரம்பிக்கலன்றது இருந்தாலுமே அ செக்யூரிட்டி பீப்பிள் வந்து சுத்தி சுத்தி செக் பண்ணிட்டே தான் இருக்காங்க. நீங்க பே பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்னுட்டு. அப்படி இல்லைன்னா இம்மீடியட்டாவே வந்து அவங்க வந்து அங்க வந்து உங்களுக்கு டிக்கெட் வச்சிடுறாங்க. டிக்கெட்ஸ்லாம் வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவா நீங்க நிறைய two hundred three hundred dollars போல ஃபைன் வரும். ஆ நிறைய வந்துட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்க எத்தனை பேர் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு. இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அந்த காண்டோஸ் வந்து ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆம் ரெண்ட் பண்ணிட்டு ஸோ இங்க இங்க நான் காட்டுறதுமே இந்த காண்டோவுமே வந்து ஃபார் ரெண்ட்டுக்கு தாங்க. நிறைய இந்த மாதிரி வந்து ரெண்டல் காண்டோஸ் வந்து சுத்தி சுத்தி இருக்கு. ஸோ நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து செக் பண்ணிட்டு ஏர்பிஎன்பி மாதிரி நீங்க செக் பண்ணி எதுன்னு நீங்க பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அந்த காண்டோஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா அழகா டாக் மாதிரி போறதுங்க. அந்த டாக்ல நீங்க ஏறி போனீங்க அப்படின்னா நேரா பீச்சுக்கு தான் போவீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பீச்ல வந்து ஆம், ஆ, உங்களுக்கு வந்து பைக் ரெண்டல்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி பூகி போர்ட்ஸ்ல இருந்து எல்லாமே நீங்க வந்து அழகா ரெண்டல் வந்து எடுத்துக்கலாம். ஆ எடுத்துட்டு நீங்க வந்து நேரா வந்து பீச்சுக்கு போயிடலாம். இங்க பாருங்க, இது நேரா பீச் ஆக்சஸ் தான். இந்த எல்லா இடத்துலயுமே பீச்சோட ஆக்சஸ் இருக்கு. பட் என்னன்னா பார்க்கிங் வந்து நீங்க கரெக்டா ஒரு ஒரு ஏரியால அவங்கவுங்க அங்கங்க பார்க்கிங் இருக்குன்னு சொல்ற இடத்துல தான் நீங்க பார்க் பண்ண முடியும். ஆ நீங்க கண்ணா பின்னான்னு ஏதாவது ஒரு இடத்துல பார்க் பண்ணீங்க அப்படின்னா அங்கதான் வந்து நிறைய பிரச்சனை. அது ஒண்ணுதான் நாங்க வந்து நாங்க போன நேரத்துல கூட நாங்க நோட்டீஸ் பண்ணோம். நிறைய பேர் வந்து டிக்கெட் வச்சுட்டு போய், அதாவது யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு பார்க் பண்ணிட்டு ஹாயா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தான் போனோம், அதுக்குள்ளேயே கரெக்டா வந்து டிக்கெட் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து கண்ணாலையுமே பார்த்தோம். பைக்ஸ்ல வந்து நிறைய செக்யூரிட்டி பீப்புள் வந்து சுத்திட்டே இருக்காங்க. அதாவது அவங்களோட வேலையே வந்து இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு இல்லீகலா பார்க் பண்றவங்களை ஸ்டாப் பண்றதுதான். காரணம் என்னன்னா ரோட்ஸ் எல்லாமே அங்க வந்து ரொம்ப குட்டி குட்டி தான். ஆஹ் சோ உங்களுக்கு வந்து நீங்க ரோட் சைட்ல எல்லாம் பார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கஷ்டம். ஆஹ் இந்த மாதிரி காண்டோஸ்க்கு கீழே பார்க்கிங் இடம் இடம் இருக்கு. ஸோ காண்டோஸ் புக் பண்ணீங்கன்னா நீங்க காண்டோஸ்க்கு கீழே வந்து நீங்க பார்க் பண்ணிக்கலாம் ஆம், அப்படிங்கிறது தான் அவங்க வந்து சொன்னாங்க. அண்ட் அங்கேருந்து வந்து எய்தர் நீங்க நடந்து போகலாம், இல்லைன்னா பைக்ல போகலாம் அப்படிங்கிறது தான் அவங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், இந்த ரோட்ஸ்லலாம் நோ அவுட்லெட்னு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் இந்த ரோட்லலாம் போய் சுற்றி you turn எடுத்துட்டு வரதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு தான் சொல்லணும். அண்ட் பார்க்கிங் ஸ்பீடுமே வந்து உங்களால ரொம்ப ஃபாஸ்டாலாம் போக முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாம் நிறைய ரோட்ல நடந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால வந்து டென் மைல்ஸ் பர் ஹவருக்கு மேலே நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறதையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நிறைய ஸ்பீட் பம்ப்ஸ் இருந்துகிட்டே இருந்தது ரோட்ல. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஆக்சஸ் டு the beach. இந்த இந்த மாதிரி டாக்ல நீங்கள் ஏறி போனீங்க அப்படின்னா நேராக வந்து பீச்சுக்கு போயிடலாம். பாருங்க, குட்டி குட்டியாக அழகாக பாம் ட்ரீஸ்லாம் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட் விலாக்ல வந்து நான் வந்து மு- உங்களுக்கு வந்து பீச்சுமே வந்து காட்டுறேன். பீச்ல வந்து நிறைய ஆஹ் விஷயங்கள் வந்து நம்ம புதுசு புதுசா பாக்குற மாதிரி இருந்தது. நான் இது வரைக்கும் நம்ம ஊர் பீச்ல எல்லாம் பார்க்காத நிறைய விஷயங்களை அங்க பார்த்தேன். இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ அது வந்து இந்த ஊர்ல வந்து ரொம்ப நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பீச் தான். ஆஹ் இந்த ஊருமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஆஹ் அதாவது வந்து ஒரு குட்டி ஏரியா மாதிரி தான் இருக்கு. ஆம், அந்த ஏரியாக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஹேபிடேட் எல்லாமே மாறுது.
வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஹாலிடே டெஸ்டினேஷன்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. பிளான் பண்ணுறது வந்து ஹரிகேன் சீசனில் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணுங்க. Because hurricane வந்தது அப்படின்னா இந்த ஏரியாக்குள்ளே உங்களால் சர்வைவ் கூட பண்ண முடியாது. ஏன்னா இது பீச்சுக்கு மேலே இருக்குது. ப்ளஸ் நல்லா ஹாட் ஸ்பாட் ஃபார் ஹரிகேன். இந்த ஏரியாவில் ஏதாவது ஃபார்ம் ஆகி இந்த கோஸ்டல் ஏரியாவில் வந்தது அப்படின்னா அடி பின்னி எடுத்துரும். ஸோ அதனால அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் போகிற நேரத்தில் வந்து ஏதாவது ஹரிகேன்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இது வந்ததுன்னா நீங்கள் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களோட ட்ரிப்பை கேன்சல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக பார்த்து பிளான் பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் கேன்சலேஷன் பாலிசி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பண்ணுங்க. இப்போ யூஸ்வலாக நான் பெஸ்ட் வெஸ்டர்ன் தான் புக் பண்ணுவேன். நான் பெஸ்ட் வெஸ்டர்ன் புக் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கேன்சலேஷன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் தாராளமாக கேன்சல் பண்ணலாங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் நிறைய தடவை அந்த மாதிரி கேன்சலும் பண்ணியிருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வாட்டி நாங்கள் புக் பண்ண ஹோட்டலில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த மாதிரி அப்படின்றது எனக்கு தெரியல. பட் கேன்சலேஷன் பாலிசி வந்து அங்கே வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. நாங்கள் கடைசி நிமிஷத்தில் பிளான் பண்ணதுனால தைரியமா ஓகே பரவாயில்லவா என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கிளம்பி போனோம். ஆனால் நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி கேன்சல் பண்ணுறீங்க ப பண்ணுற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கேன்சலேஷன் பாலிசி என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் பிளான் பண்ணுங்க. ஸோ ஒரு வழியாக வந்து நம்மளோட லைட் ஹவுஸ்க்கு வந்து வந்தாச்சு. இதுதான் வந்து இந்த நான் சொன்ன டைபி ஐலண்ட் லைட் ஹவுஸ். நீங்கள் வேணால் லைட் ஹவுஸ்லேயுமே நீங்கள் டாப் வரைக்கும் கிளைம் பண்ணலாம். அதுக்கான தனியாக டிக்கெட்ஸ் வாங்கணும். அண்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ten A M to five P M வரைக்கும் தான் லைட் ஹவுஸ் வந்து நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அதுதான் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு வந்தது தான் வந்தோம். அட்லீஸ்ட் லைட் ஹவுஸ் முன்னாடி நின்று அழகழகாக ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகலாம், அந்த லைட் ஹவுஸ் பற்றி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. சரி பீச்சுக்காவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இங்கே பார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது அந்த ஏரியாவே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த டைபி ஐலண்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த வார் ரிலேட்டடாக நிறைய ஃபோர்ட் மாதிரிலாம் கூட கட்டி வச்சிருந்தாங்க. அதெல்லாமும் நீங்கள் உள்ளே போய் டூர் பண்ணுறதுனாமும் பண்ணலாம். அது எல்லாத்துக்குமே டிக்கெட் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த டைபி ஐலண்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த டைபி ஐலண்டோட லைட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்கிற பார்க்கிங் லாட்ல நாங்கள் போட்டுட்டோம். ஸோ இங்கே பாருங்க, இந்த லைட் ஹவுஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பசங்க வந்து பயங்கர, என் பையனுக்கு வந்து அது ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி படிச்சுட்டு இருந்தான். Because அவனோட கரெக்டாக அவன் வந்து எதெல்லாம் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கானோ, அவன் செவன்த் கிரேட்ல இருக்கான், அவன் என்னென்னலாம் வந்து கவர் பண்ணியிருக்கானோ அது ரிலேட்டடாக தான். சிவில் வார் பற்றிலாம் இந்த வருஷம் தான் இது பண்ணியிருக்கிறதுனால அங்கே வந்து என்ன ஷிப் வந்தது, நிறைய ஸ்லேவ் ஸ்லேவ்ஸ் வந்து இங்கே வந்து வந்தது, எப்படி ஆப்பிரிக்காலேருந்து சில பேர் தப்பிச்சு எப்படி இந்த ஊருக்கு வந்து இது வந்தாங்க, அவங்கள இங்கே வந்து எப்படி இது பண்ணாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. அந்த ஷிப் ரிலேட்டடாக நிறைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். என்னென்ன வந்தால் என்னென்னலாம் செய்வாங்க. அண்ட் இங்கேருந்து வேர்ல்டு வார் ஒன் ரிலேட்டடாக ஏதோ கிளம்பின ஷிப்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆனது, ஆக்சிடென்ட்ல இதுவானது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ இதுதான் வந்து அந்த ஆப்போசிட் சைடில் இருக்கிற ஃபோர்ட்டு. இந்த ஃபோர்ட் சைடுமே நீங்கள் வந்து போகலாம். ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க இருக்கணும்.
ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து டெஃபினட்டா பீச் ஏரியால வந்து இருந்தது. நீங்க வந்து அ, அதனால வந்து நீங்க வயசானவங்களை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். பட் ஃபுட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆ, நம்மளோட ஃபுட் வந்து அங்க இருக்காது. சீ ஃபுட் தான். ஆப்வியஸா நம்ம பீச் வாசல்ல அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து வேற எந்த ஆப்ஷன்ஸுமே அங்க இல்ல. ஸோ இங்கேருந்து நாங்க லைட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேருந்து நாங்க வந்து இப்போ நடந்து வந்து பீச்சுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட அடுத்த டெஸ்டினேஷன். ஸோ அடுத்த vlogல பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். பீச்லாமுமே சுற்றி காட்டுறேன். அங்கே இன்னொரு மியூசியமும் இருக்கு. அந்த மியூசியம் வேணாலும் நீங்க போகலாம். அந்த மியூசியமுமே வந்து ஃபைவ் ஓ கிளாக்கோட ஆனால் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீச்சில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பீச் வந்து ரொம்ப அழகான பீச். ஆனால் பீச்சில் இருக்கிற பார்க்கிங் லாட் வந்து ரொம்ப கம்மி. நம்பர் ஒரு ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச்சோட சைஸுமே ரொம்ப கம்மி. அண்ட் அதில் ஒரு சில ஏரியாஸ்லலாம் வந்து நம்ம வந்து நடக்கக்கூடாதுங்கிறதுல அவங்க வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அது ஏன் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நான் அடுத்த vlogல வந்து கவர் பண்றேன். ஆம், நீங்க வந்து பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா இதெல்லாம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்க்கிங் ஏரியாலேருந்து கொஞ்சம் இந்த ஏரியாலலாம் உங்களுக்கு பார்க்கிங் கிடைச்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பீச்சுக்கு வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து ரெடியா இருக்கணும். ஸோ அது ஒன்று வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஃபுட்டு. ஃபுட்டு வந்து அவங்க வந்து சீ ஃபுட்டு சாப்பிட்றவங்க அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை இருக்கக்கூடாது. பட் நம்ம ரெகுலர் ஃபுட்டு தான் சாப்பிட போறாங்க அப்படின்னா ஹோட்டல்லையுமே வந்து உங்களுக்கு நான் காமிச்ச மாதிரி வெறும் கான்டினென்டல் பிரேக்ஃபாஸ்ட் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம பிரெட்லாம் வச்சு நம்ம எப்படி மேனேஜ் பண்றதுன்றது பார்த்துக்கிறோம். ரூம்ல வந்து மைக்ரோவேவ், ரெஃப்ரிஜரேட்டர் அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருந்ததுன்னா ஆஹ் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நீங்க ஹோட்டல் புக் பண்ணும்போது கால் பண்ணி அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க அது அது வந்து நீங்க அழகா அஹ், கேட்டுட்டீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கையில கொண்டு வந்துருங்க. பீச்ல நிறைய உட்காந்து நீங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். ஆஹ் நீங்க வந்து கொஞ்சம் பிளாங்கெட்ஸ் எடுத்துட்டு வந்து அதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரா உட்காந்து நீங்க வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஆம், ரொம்ப அழகான பீச்சு, நிறைய ஹேபிட்டட்ஸ், வேரியஸ் ஹேபிட்டட்ஸ். பசங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் நீங்க சொல்லி தரலாம். அண்ட் பசங்களுமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இந்த ப்ளீச் vlog-அ வந்து நான் வந்து நெக்ஸ்ட் இதில் வந்து கவர் பண்றேன். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஹோப்ஃபுல்லி என்னோட சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆம், திருப்பியும் வந்திருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் உங்களோட கமெண்ட் ஃபீட்பேக்கும் கொடுங்க. At the same time subscribe பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you so much for stopping by. Bye bye.